இபிஎஸ் கையில் எடுத்த neet போராட்டம், மெழுகுவர்த்தி ஏந்தி களத்தில் இறங்கிய அதிமுக. neet தேர்வால் உயிரிழந்த மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அதிமுக மாணவர் அணி மெழுகுவர்த்தி ஏந்தி நூதன போராட்டம் நடத்தியது. neet தேர்வு ரத்து செய்வதாக வாக்குறுதி அளித்த திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று edappadi பழனிசாமி குற்றம் சாட்டினார். neet தேர்வு அச்சத்தின் காரணமாக மாணவ மாணவிகள் அடுத்தடுத்து தங்களது உயிரை இழந்து வரும் நிலையில் neet தேர்வு ரத்து செய்ய திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அதிமுக தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி வெளியிட்டிருந்த அறிக்கையில், ஸ்டாலின், உதயநிதி ஆகியோர் neet தேர்வு ரத்து செய்வதற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று மேடைதோறும் பொய் வாக்குறுதி அளித்து மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் இன்று வரை neet தேர்வு அச்சத்தால் tamilnadu ட்டில் இருபத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் தங்களது இன்னுயிரை மாய்த்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் விதமாக அதிமுக மாணவர் அணியின் சார்பில் இன்று மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்படும் என்று அறிவித்திருந்தனர். இதையடுத்து neet தேர்வால் உயிரிழந்த இருபத்தி ரெண்டு மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தி நூதன முறையில் அதிமுக மாணவர் அணி சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அது மட்டுமின்றி அந்த வகையில் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் அருகே அதிமுக மாணவர் அணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். neet நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்ததாக குறிப்பிட்டும் கண்டன முழக்கம் எழுப்பப்பட்டது. அந்த வகையில் என்னாச்சு என்னாச்சு neet ரகசியம், என்னாச்சு ஓடிப்போச்சு ஓடிப்போச்சு நான்கு ஆண்டுகள் ஓடிப்போச்சு என்று கோஷமிட்டனர். ஒப்புக்கொள் ஒப்புக்கொள் தோல்வியை ஒப்புக்கொள், பதவி விலகு பதவி விலகு, உதயநிதி ஸ்டாலின் அரசே பதவி விலகு என முழக்கங்களும் எழுப்பப்பட்டது. பதவி விலகு பதவி விலகு, உதயநிதியே ஸ்டாலின் அரசே பதவி விலகு என முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதேபோல தமிழகத்தில் பல்வேறு தலைநகரங்களில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் திமுகவிற்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டு neet தேர்வால் உயிரிழந்த மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலியும் செலுத்தினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई यहाँ पे, श्रेयस भाई एक लोग,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।